வணக்கம் சைடெக் நண்பர்களே, பகுதி பதினொன்றில் இருக்கோம். நம்ம பகுதி பதினொன்றில் நம்ம வந்து Structuralism அமைப்பு நிலை கோட்பாடு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின தலைப்பில் நம்ம உளவியல் கோட்பாடுகளை பற்றி ஒரு அறிமுகத்தை மட்டும் பார்த்தோம். இப்போ நம்ம இதில் ஸ்ட்ரக்சரலிசம்னா என்னென்னு பார்க்க போகிறோம். உளவியல் கற்க விருப்பமா அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்கோம். உளவியல் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா அதனுடைய வகைகள் மட்டும் இல்லாமல் அதனுடைய கோட்பாடுகளும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா இருத்தல் கொள்கை அப்படின்றது மூலமாக விளக்க முடியும் இந்த ஸ்ட்ரக்சரலிசமை. இதை நம்ம எப்படி சொல்லலாம்னாக்கா எக்ஸிஸ்டான்ஷியலிசம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு புரியும்படியாக சொல்ல போனாக்கா இன்ட்ராஸ்பெக்ட் சைக்காலஜி, அதாவது அக நோக்கு அல்லது உள்நோக்கு உளவியல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த உள்நோக்கு உளவியல் அல்லது இன் இன்ட்ராஸ்பெக்டிவ் சைக்காலஜினா என்ன அப்படின்னாக்கா இதை வெளிப்புறத்திலிருந்து பார்க்காம உள்புறத்துலேருந்து பார்க்குறது. தனக்கு தன்னுடைய மனதுக்குள்ளே என்ன விதமான எண்ணங்கள் தோணுது, தனக்குள்ளே என்ன விதமான சிந்தனைகள் ஓடுது, எனக்குள்ளே என்ன விதமான உணர்வுகள் வருது, எனக்குள்ளே என்ன விதமான கேள்விகள் வருதுன்னு எனக்கு நானே கேட்டு என்னை நானே உணர்ந்து அதற்கான விடை அறிய முயற்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த இன்ட்ராஸ்பெக்டிவ் சைக்காலஜின்னு சொல்லக்கூடியது, அக நோக்கு உளவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உண்ட் மற்றும் டிச்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய சைக்காலஜிஸ்ட் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த கோட்பாடை வடிவமைக்கிறாங்க. இந்த கோட்பாட்டின்படி மனித உள்ளத்தில் உள்ள நிலைகளும் அவற்றின் அளவுகளுமே உளவியலின் ஆராய்ச்சி பொருள்களாகும். உள்ளம் எனப்படுவது நனவு உள்ளத்தையே குறிப்பதாகும். உள்ளம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, உள்ளம்னா மனசு, மனசுனா என்ன அப்படின்னாக்கா நம்முடைய கான்சியஸ்னஸ், நம்முடைய நினைவில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது தான் குறிப்பிடுது. இது நம்ம இன்னும் நிறைய விதமாக சொல்லலாம். புலனுணர்ச்சிகள் சென்சேஷன்ஸ், அல்லது பிம்பங்கள் இமேஜஸ், மன உணர்ச்சிகள் ஃபீலிங்ஸ் போன்ற பல்வேறு கூறுகளை கொண்ட அமைப்பே உள்ளம் அப்படின்னு சொல்லலாம். மனம் என்பது வெறும் தாட்ஸ் மட்டும் கிடையாது, எண்ணங்கள் மட்டும் கிடையாது. ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ், சென்சேஷன்ஸ் இவை எல்லாமே சேர்ந்தது தான் வந்து மனசு. ஓகேங்களா? இவற்றின் இயல்புகளையும் அளவுகளையும் அறிவதே உளவியலின் இறுதி நோக்கமாகும். மனிதனது அனுபவங்களை உருவாக்குவதில் அவனது நரம்பு மண்டலம், அவனுடைய நியூரலாஜிக்கல் சிஸ்டம், நியூரோ சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது முக்கிய பங்கினை அமைப்பு நிலக்கொள்கை வலியுறுத்துகிறது. அமைப்பு நிலக்கொள்கைன்றது இந்த Structuralism தான். அகநோக்கு அல்லது தற்சோதனை முறையே இன்ட்ராஸ்பெக்டிவ் மெத்தட். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நான் விளக்கி சொன்னேன், இது தற்சோதனை மெத்தட்னு சொல்லக்கூடியது. என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா தற்சோதனை முறை, அதாவது என்னை நானே ஆராய்ச்சி பண்ணுவது, என்னை நானே உணர்வது, எனக்குள்ளே என்ன எண்ணங்கள் ஓடுதுன்னு புரிஞ்சுக்கிறது. இதுதான் வந்து இன்ட்ராஸ்பெக்டிவ் மெத்தட், தற்சோதனை முறை அப்படின்னு நம்ம சொல்றது, அகநோக்கு முறைன்னு சொல்லலாம். உளவியல் ஆராய்ச்சிகளுக்கு சிறந்த முறை என்று இக்கோட்பாடு, இந்த Structuralism கருதப்படுகிறது. இந்த இன்ட்ராஸ்பெக்டிவ் மெத்தட் இந்த ஸ்ட்ரக்சரலிசமில் கருதப்படுது. ஸோ இது வரைக்கும் நம்ம ஸ்ட்ரக்சரலிசம்னா என்ன, இதுக்குள்ளே வந்து எக்ஸிஸ்டன்ஷியலிசம், இன்ட்ராஸ்பெக்டிவ் சைக்காலஜி இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து அமைப்பு நிலை கோட்பாடு என்று கருதப்படுது. ஸோ அடுத்த பகுதியில் நம்ம வந்து ஃபங்க்ஷனலிசம் அப்படின்றத பற்றி பார்ப்போம், அதாவது செயல்நிலை கோட்பாடு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் ராஜ்குமார் உளவியல் சிகிச்சையாளர். Thank you for வாட்சிங். நன்றி.